ஓஹோ, எந்த தியாகத்தையும் செய்ய பாம்பு வந்தவன் தானா? ஏய், நூறு என்ன, ஆயிரம் என்ன, லட்சம் பேர் கூட்டி வந்து பணம் எடுத்தாலும் இந்த மண்ணிலேருந்து என்னை பிரிக்கவே முடியாதா? இங்கு மட்டும் இல்ல, எங்கெங்க உழைக்கிறவங்க இருக்காங்க அங்கெல்லாம் ஒழிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
இது அரியாசனம் அல்ல, மக்களின் குறைகளை அறியாத ஆசனம். இது நாடல்ல, கடும் புலி வாழும் காடு, குற்றமில்லார் உயிர் பறிக்கும் கொடியோரின் வீடு என்று உணர்த்தியவன்.
நமது ஆட்சிக்கு எதிராக மக்களை மாற்றியவன்.
மக்களை மட்டுமல்ல, ஒரே இரவில் என்னையும் மாற்றியவன். நான் பிடித்திருந்தது செங்கோல் அல்ல, கொடுங்கோல், கொள்ளையர் சுமக்கும் கன்னக்கோல் என்று உணர்த்திய உத்தமனவன் என்னை பண்படுத்தி விட்டான். பாட்டாளியின் கூட்டாளி. மக்களின் குறை தீர்க்க மனத்துணிவு தேவை. அப்படிப்பட்டவன் கிடைத்து விட்டான். அவன் இவன்தான் மக்களில் ஒருவன், மக்களின் குறை தெரிந்தவன், மக்களோடு வளர்ந்தவன் தான் இந்த இடத்தில் அமர வேண்டும். மன்னனோடு போராடினால் மரணம் நிச்சயம் என்று அறிந்தும் இவன் அஞ்சவில்லை. இவன் ஒரு சுத்த வீரன். நீதான் இந்த நாட்டை ஆள வேண்டும். இந்த நாடு நீ பிறந்த அன்னை பூமி, உன்னைத்தான் நம்பி கிடக்கிறது. நீதான் மன்னன்.
வேண்டாம்.
இது அரச கட்டளை. மக்களுக்காகத்தான் ஆட்சி. மக்கள் உன் பக்கம் இருக்கிறார்கள்.
ஆமா, அவர் இல்லாதவங்களோட ஏக பிரதிநிதி, ஏழைகளின் மொத்த வாரிசு, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலே ஏற்றப்பட்ட ஒளி விளக்கு. இனிமே அவரு இந்த நாட்டுக்கு சொந்தம், எல்லாருடைய வீட்டுக்கும் அவரு தெய்வம். அண்ணன் அண்ணன் உரிமையை அழைச்சவரை இனிமே மன்ன மன்னன் பெருமையா கூப்பிட போறோம். அந்த புரட்சியை நடத்திய புதியவன் யார் என்று தெரியுமா? என்றைக்கு இருந்தாலும் தலைவி தலைவனுக்கு வணங்கித்தானே ஆக வேண்டும்.
சுத்தி காட்டுவதாலும் குறை சொல்லுவதாலும் என் கொள்கை மாறாது, என் கால்களும் தவறான பாதையில் செல்லாது. அரச கட்டளைப்படி இனி இந்த நாட்டை குடியரசாக்குவதுதான் எனது முதற் கடமை. இனி இந்த நாடு எந்த தனி மனிதனுக்கும் சொந்தமாக முடியாது. முடித்து காட்டுகிறேன். நடக்காது, நடக்கவே நடக்காது. நான் ஒருவன் உயிரோடு இருக்கும் வரையில் இந்த கொடுமை நடக்கவே முடியாது. மன்னர் வந்துவிட்டார், மன்னர் வந்துவிட்டார். தவறான கணக்கு தளபதியாரே. எனக்கு நாடா? நான் உடனே மக்களை சந்திக்க வேண்டும். எதற்காக? அவர்கள் எண்ணத்தை தெரிந்து கொள்வதற்காக.
என்ன இது, புரட்சிக்கு புதிய விளக்கம் தருகிறீர்களே?
அது கொலைவெறி அல்ல, சுதந்திர தாகம், விடுதலை வேட்கை, நியாயமான கோரிக்கை.
பயந்து வாழும் அடிமைகளை பூனையும் ஏசும். அடிமை வாழ்வு பாடம் இன்னும் படிக்கலாமா? அவர் பரம்பரையின் கால்கள் மீதும் மலர்களை வீசும். பகுத்தறிந்து வாழ்பவரை சரித்திரம் பேசும். பண்பாடும் பறவையே என்ன தூக்கம்.
நான் தனியாகவே இவர்களை பின்தொடர்ந்து செல்கிறேன். இது யாருக்கும் தெரியக்கூடாது. ஏன் இப்படி ஆபத்தில் சிக்கிக் கொண்டீர்கள்? நல்ல துணையோடு வரக்கூடாது. <laughs> இந்த நேரத்தில் கூட அரசியல் பிரச்சாரமா?
என்னை பாராட்டுவது இருக்கட்டும், பின்னால் பாருங்கள்.
இப்போதுதான் பின்னால் வந்து தாக்குபவர்களை பார்க்கிறேன். இதுவரையில் நான் சந்தித்த வீரர்கள் எல்லாம் எனக்கு முன்னால் தான் வந்தார்கள்.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
ஆ, அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?
I like.